பிலிப்பியர் 1:12. சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளையும் செய்கின்றார், நன்மைக்கேதுவானவைகளையும் செய்கின்றார். இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையானவைகளை நம்மால் நன்மையானவை என்று புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நன்மைக்கு ஏதுவானவைகளை அதன் முடிவில்தான் நன்மையானவை என்று புரிந்து கொள்ள முடியும். சில தோல்விகள், இழப்புகள், மனஸ்தாபங்கள் நமக்கு மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடும். ஆனால் தேவன் அவைகளை நம்முடைய நன்மைக்கு ஏதுவாகவே அனுமதிக்கக்கூடும். உதாரணமாக, யோசேப்பிற்கு தன் சகோதரர்கள் செய்த அநீதிகள் அதிக வேதனைக்குரியதுதான். ஆனாலும் அவைகளையெல்லாம் தேவன் யோசேப்பினுடைய உயர்வுக்கான காரியங்களாக மாற்றினார். ஆம், தேவனுடைய ஆளுகைக்குள்ளும் அவருடைய சித்தத்திற்குள்ளும் நம்முடைய வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு பாதகமாக தோன்றுகின்ற பல காரியங்கள் இறுதியில் நமக்கு சாதகமாக மாறும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.